கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 27வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமானதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு. ஆமென். ஆண்டவரோட வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் நம்மை ஸ்திரப்படுத்துவார். திடமானதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு. வெயிட்டிங் தான் இந்த நாளில் எல்லா ஜனங்களுக்கும் ரொம்ப கஷ்டம். கியூவில் காத்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பொருளை வாங்க காத்திருப்பது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, காத்திரு. நாம் அவசரப்படுகிறோம். அற்புதம் நடக்கவில்லையே, அதிசயம் நடக்கவில்லையே, வீடு கட்டவில்லையே, வேலை கிடைக்கவில்லையே, படிக்க முடியவில்லையே, மற்றும் அநேக காரியங்களுக்கு நாம் அவசரப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, நீ காத்திரு, கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கு காத்திரு. அவருடைய வசனத்தின் அடிப்படையில் காத்திரு, ஜெபித்து கொண்டு காத்திரு, வேத தியானத்தோடு காத்திரு, அவருடைய வசனத்திலே நிலைத்திருந்து காத்திரு, அவரை ஆராதித்து கொண்டு காத்திரு, துதித்து கொண்டு காத்திரு. நிச்சயம் தேவனுடைய காலம் வரும்போது அவர் செய்து முடிப்பார். முறுமுறுக்காமல் காத்திரு, தைரியத்தோடு காத்திரு, விசுவாசத்தோடு காத்திரு, திடமனதாய் இரு. தேவன் கிரியை செய்ய போகிற காலம் வரப்போகிறது. வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆமென். ஒருவேளை ஸ்திரமில்லாத நிலைமையிலே காணப்படுகிற இந்த நாளிலே கலங்கி போய், திகைத்து போய், பதறி போய், என்னவாகவே முடியுமோ, காத்திருப்பில் ஒரு பலன் உண்டாகுமா, இவ்வளவு நாள் காத்திருந்ததிலே ஒரு நன்மை உண்டாகுமா என்ற அநேக கலக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? வசனம் சொல்கிறது, திடமனதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு, அவர் செய்ய போகிற காரியம் பெரிதா இருக்கும். அவருடைய கரத்தை யாராலும் தடுக்க முடியாது, அவருடைய கரத்தை யாராலும் அடக்க முடியாது. கர்த்தருக்கே காத்திரு. அவர் ஏற்ற காலத்திலே, அவர் என்னென்ன காலத்திலே அவர் திட்டங்களை சரியாய் செய்து முடிப்பார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணதை மறந்து போகிற தேவன் அல்ல. அவர் செய்வேன் என்று சொன்னதை செய்யாமல் போகிற தேவன் அல்ல. அவர் மறக்கவும் மாட்டார், அவர் மாறவும் மாட்டார். நமக்கு சொன்ன வார்த்தை அவர் செய்து முடிப்பார். உலகம் ஒருவேளை சிரிக்கலாம், கேலி பண்ணலாம், அற்புதம் நடக்கலை, அதிசயம் நடக்கல, ஆராதிச்சும் துதிச்சும் நன்மை உண்டாகல என்று கேலி பண்ணலாம். ஆனால் நிச்சயம் தேவன் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஆமென். இந்த நாளில் ஒருவேளை நீங்கள் கவலையோடு இருக்கலாம். உங்கள் கவலைகள் மாறிப்போகும். உங்களுடைய காத்திருப்பதற்கு பலன் உண்டாகும். நீங்கள் தேவனுடைய சமூகத்துல வெயிட் பண்ணுகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பரிசை தேவன் தருவார். மிகப்பெரிய வெகுமதியை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில தருவார். அது யாராலும் யூகிக்க முடியாத, உங்களால யூகிக்க முடியாத, நம்மளால யூகிக்க முடியாதத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு தருவார். நீ கர்த்தருக்கே காத்திரு, திடமானதா இரு. உன் இருதயத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார். உன் வாழ்க்கையை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார். உலகத்தை பார்க்காதே, கர்த்தருக்கே காத்திரு, அவருடைய சமூகத்துல காத்திரு. நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.
திடமனதாய், தைரியமாய், விசுவாசத்தோடு இருப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.